நமஸ்காரம். 29/3/2025 அன்னைக்கு கும்பராசிலிருந்து மீனராசிக்கு சனி பயிற்சி ஆகிறத பற்றி ஒரு பதிவு பண்ணி போட்டிருக்கோம். அதாவது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் 1, 2 பாதங்களுக்கு எந்தெந்த காலங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்கள்னு துல்லிய கணித மூலியமாக உங்களுக்கு நான் விளக்கியிருக்கோம், சொல்லியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கான எந்த நாட்கள்ல மிகுந்த எச்சரிக்கையாக இருக்குன்ற சொல்றேன். அந்த காலங்கள் மட்டும்தான் சில கவனம் குறைவு இல்லாத அளவுக்கு மிகுந்த எச்சரிக்கையோட இருக்கணுன்றது. மற்ற நாள் 2.5 வருஷ காலம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த காலங்கள் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு 21/3/2026 18/4/2026 வரைக்கும் இந்த காலகட்டங்களெல்லாம் கவனமாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் அந்த சொல்லக்கூடிய நாட்களுக்கு தினந்தோறுமே போய் நீங்கள் என்ன செய்யுங்க, சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபடுங்க. அதோட பார்த்தீங்கன்னாக்கா ஏதேனும் உடல் குறைபாடு உள்ள நபர்களுக்கு, வயதான முதியவர்களுக்கு, கால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானம் ஏதாவது செய்யுங்க. அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவானின் தாக்கத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நன்மை நடைபெறும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானை வழிபடுறதை நிறுத்த வேண்டாம். எல்லாருக்கும் நன்மை செய்யணுன்ற எண்ணத்தோடு இருங்க. தீய குணங்கள் வேண்டாம். அந்த காலகட்டங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணுன்றனால தேவையில்லாத சர்ச்சைகளை ஏற்படுத்தாமல் நல்லபடியாக இந்த சனி பகவானோட உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாத நபர்கள் அதை கடந்து வரணுன்றது இந்த பதிவின் மூலியமா சொல்லிக்கிறேன். சரியா? ஓம் நமச்சிவாய.